வேறு எப்படியாவது மாற்ற முடியுமா? பக்தி செய்து மாற்றலாம். அதை விட்டு போட்டு வியாபார நோக்கத்திற்காக பரிகாரம் என்று சொல்வதை கேட்காதீர்கள். பரிகாரம் செய்வதை விட்டு விட்டு பக்தி செய்யுங்கள். பக்தியால நீங்கள் நினைத்ததை அடையலாம். நல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிவாய நம என சிந்தித்திருப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். நீ சிவய நம எனம சிவ மசிவயன வய நமசி நமசிவய ஓம் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை அது நடத்தி கொண்டு செல்லும். உனக்கு எப்பொழுது என்ன தேவையோ எப்பொழுது எது தேவையில்லையோ எல்லாவற்றையும் நமசிவாயம் பார்த்துக் கொள்வார். அதைத்தான் அவ்வை சொல்கிறாள். அவ்வை சொல்றதை கேட்கணும்.